காவியா, என்னது அழகா வருது? யார் உன் கால் தட்டி நிற்கி வருது? நவுலு. யாருமே வாங்கி கொடுத்தா?
அப்பா.
அழகா இருக்கே. காலை நவுட்ரி. சரி, எல்லாத்துக்கும் ஒரு பாய் சொல்லுங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்கன்னு கேளுங்க.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கியா? ம், சாப்பிட்டியா காவியா?
ஆ.
ட்ரெயின் நல்லா இருக்கா? ஓடுதா? ம். ஐ, சூப்பராக போகுது. உன்னை சுற்றி சுற்றி வருதா? ஆ, சரி, எல்லாத்துக்கும் பாய் சொல்லிடுங்க. அம்மா அப்பா சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். ம், பாய் சொல்லு. Good night.
Good night.